அதுக்கு பின்னால ரெண்டு வருடங்கள் பூர்த்தியாக தாய்ப்பால் கொடுக்கப்படணும். வேற எந்த பாலும் இல்ல. தாய்ப்பாலை விட மோஸ்ட் பவர்ஃபுல் எனர்ஜி, நியூட்ரிஷன் வேற ஒன்றுமே இல்ல. தாய்ப்பாலை அல்லாஹ் அற்புதமானதாக ஆக்கியிருக்கிறான். உலகத்திலே ஆக பெஸ்டான ஒரு சாப்பாடு. பொட்டிப்பால், மாப்பால், அந்த இந்த பால் எதையுமே கொடுக்காம தாய் பாலை கொடுக்கிறதுக்கு உங்களோட வீடுகள்ல பெண்களுக்கு சொல்லுங்க, ரெண்டு வருடங்கள் பூர்த்தியாக தாய்ப்பால். கண்ணியமான சகோதரர்களே, மூணு நாலு வயதாக கூடிய நேரத்துல புள்ளைய பராமரிக்கிறது, புள்ள டாய்லெட்டுக்கு போயிட்டு எப்படி கழுகிறது, அந்த விஷயங்களை புள்ளைக்கு சொல்லிக் கொடுக்கணும். நாலு வயதுல, நாலு வயதுக்கு பின்னால எந்த ஒரு ஆணும் தன்னுடைய குழந்தைகளுடைய அப்பத்தை பார்க்கறதுக்கு இஸ்லாம் அனுமதிக்கல. தாய்க்கு மட்டும்தான் அவருடைய அந்த தர்பியத் புள்ளைக்கு அமைகிறதுக்காக வேண்டி அந்த கழுகக்கூடிய விடயங்களை அதுக்கு பின்னாலேயும் அவ சொல்லிக் கொடுப்பா. நாலு வயது வரையில அந்த புள்ளையோட இரக்கம், அன்பு, அஞ்சு ஆறு ஏழு வயது வரையில புள்ளைக்கு அன்பை காட்ட சொல்லி இஸ்லாம் சொல்லுது. ரெண்டரை வயசுல பிளே ஸ்கூல், மூணரை வயசுல எல்கேஜி, நாலரை வயசுல யூகேஜி, அதுக்கப்புறம் அவ நர்சரி. இந்த எங்கட புள்ளைகள் வளர்றது யார்ட்டா கமாண்ட் பண்ற ஆட்கள்கிட்ட, சட்டம் போடுற ஆட்கள்கிட்ட. அதனால ஏழு எட்டு வயசு ஆபத்துல புள்ள உம்மட வாப்பட சொல்ல கேட்கறது இல்ல. உம்ம வாப்பா விட அன்பு யாரோட? டீச்சரோட. ஏ டீச்சர் அன்புதான் புள்ளை கிடைச்சிக்குது. டீச்சர் இறக்கம். அவர் ஸ்கூல் போக போயிருக்கிறேன், அந்நிய ஸ்கூல் பிரின்சிபல் அவர் சொல்றா, I am not educated but I am a mum for this kid. நான் வந்து பெரிய படிச்சாள் இல்ல, ஆனா இந்த புள்ளையோட ஒரு தாய். அந்த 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 பிரின்சிபல் பிள்ளைகளோட அணுகிற முறை இறக்கம். நான் நம்புறதுக்கு எங்களோட பெற்றோர்கள் கூட அந்த இறக்கம் இருக்காது. இன்னைக்கு எங்களோட பெற்றோர்களுக்கு பிஸி. புள்ள எங்க தெரியுமா? தொட்டில்ல. புள்ள எங்க தெரியுமா? பிராம்ப்ல. புள்ள எங்க தெரியுமா? பேக்க கட்டி தொங்க வச்சுக்கொண்டு. புள்ளைக்கு உம்மடையும் பாப்படையும் அன்பு கன்வெர்ட் ஆகுது, அதாவது டிரான்ஸ்பர் ஆகுது இல்ல. உம்மா பாப்பா பிஸி, பாப்பா பிஸி, புள்ளைக்கு அந்த அன்பு வைத்து சேரதில்லை. கண்ணியமான சகோதரர்களே, இந்த புள்ள பன்னிரண்டு வயதாகும் பொழுது, பதினாலு வயதாகும் பொழுது என்ன தெரியுமா சொல்றான்? I I don't want my father and mother, no need, because they don't love me. என்னோட அவங்க அன்பு இல்ல. நான் எக்கச்சக்கமான வாலிபர்களோட பேசியிருக்கிறேன். பிரச்சனையான வாலிபர்கள் கஷ்டத்தோடு இருக்கிறார்கள். காரணம் என்ன? உம்மட வாப்பட அரவணைப்பு இல்ல, உம்மட வாப்பட அன்பு இல்ல. ஒரு பன்னிரண்டு பதினாலு வயசு, அவன் பதினாறு வயசு ஓலவல் எக்ஸாம்ல சிட் பண்ண போறான், அவன் படிக்கிறான் இல்ல, பெரிய வசதியான ஃபேமிலி. வாப்பா என்ன கொண்டு வந்து விட்டாரு, அதுல பேசுங்க என் மகனோட. இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிக்கிறான். அவன் என்ன சொல்றான், my mama she is a commander, my father he is a policeman. என் உம்மை இருக்கிறாவே அவ வந்து ஒரு கமாண்டர், படி எழுது ஓது போகாதே. என் உம்மா என் வாப்பா எப்படி தெரியுமா ஹசரத், வீட்டுக்கு வந்தா உனக்கு எவ்வளவு தெரியுமா காசு கட்டுற, நீ படிச்சியா, ரிசல்ட்ட காட்டு, இறக்கமா என்னோட பேசல. I want only my friends. எனக்கு என் உம்மா வாப்பா விட என் ஃப்ரெண்ட்ஸ் தான் எனக்கு முக்கியம். பதினாறு வயசு வாலிபன் சொல்றான். கனிமான சகோதரர்களே, காரணம் எங்களோட உம்மா வாப்பா புள்ளைகளுக்கு அன்பு செலுத்தல்ல, புள்ளைய அணைக்கல்ல, புள்ளைய மோந்து கொள்ள, வெக்கம் பார்த்தாங்க, வெக்கம் பார்க்கிறாங்க. எத்தனை எவ்வளவு பெரிய மகன் அணைங்க, மோந்துக்கோங்க உங்களோட புள்ளைய, உங்களோட சூட்டை கொடுங்க, டிரான்ஸ்பர் பண்ணுங்க, அந்த புள்ள உணரும். Ten years, fifteen years, twenty years, fifty five, sixty years உங்களோட மகன் வாப்பா உம்மா அந்த உணர்வு உருவாகும். உங்களோட சூடு அந்த புள்ளைக்கு போயிட்டு இருந்தா ரெண்டரை வயசுல கொண்டு போயிட்டு அந்த புள்ளைக்கு படி படி படிண்டா அந்த புள்ளைக்கு படிப்பல்ல, உங்களோட கோபமும் விரோதமும் உண்டாகும். இஸ்லாம் சொல்லுது ஏழு வயசுலதான் உங்களோட புள்ளைக்கு தொலை சொல்லி நீங்க ஏணும். பெரும்பாலும் அடிக்கிறதல்ல, கேவலம் படிக்கிறதில்லை நர்சரியில எழுதுறதில்லை எங்களோட உம்மா வாப்பா அடிக்கிறாங்க. பத்து வயசு வரையில பெருமை தூக்க எங்களுக்கு அனுமதி இல்ல. பத்து வயசானதுக்கு பின்னாலதான் அடிக்க அனுமதி. ஏழு வயசுல ஒவ்வொரு வாப்பமாரும் உம்மாவும் புள்ளக்கை தொலை சொல்லி டிப்ளமேட்டிக்கலி அழகான முறையில சூசகமான முறையில அந்த புள்ளைக்கு அழகா நீங்க ஏவோனும். தொழுகிற முறை இதுதான். தொழுகணும் வாப்பா. தொழுகையுடைய முக்கியத்துவம் எத்தனை முறை, how many times? ஏழு, எட்டு வயது, ஒன்பது, பத்து, மூணு வருடங்கள், த்ரீ இயர்ஸ் கண்டினியூஸ்லி நீங்க ஏவோணும். ஒரு நாளைக்கு அஞ்சு முறை, ஒரு மாசத்துக்கு நூத்தி ஐம்பது முறை, ஒரு வருடத்துக்கு ஆயிரம் சொச்சம். மூணு வருடத்துல சுமார் ஆயிரத்தி ஆயிரத்தி மூவாயிரத்தி நானூத்தி எழுபத்தி அஞ்சு முறை. மூணு வருடத்துல மூவாயிரத்தி நானூத்தி எழுபத்தி அஞ்சு முறை கிட்டத்தட்ட அந்த அளவு உன்னோட புள்ளைகளுக்கு நாங்க ஏவி இருக்கணும். அதுக்கு பின்னாலதான் அங்க முதலாவது கம்பெடுக்கணும் அடிக்கிறதுக்கு. இன்றைக்கு நாலு வயசுல புள்ளைக்கு அடிக்கிறது கம்பெடுத்து அடிச்சு பதினாறு வயதாவத்திலே கம்பெடுத்து வாப்ப அடிக்கிறான். எங்க நாட்டுல அண்மையில உங்களுக்கு கேள்விப்பட்டிருக்கும், ரெண்டு வாலிபர்கள் வாப்பக்கு கம்பால் அடிச்சு கொண்டு போட்டாங்க. பதினாறு வயசு பொம்பளை புள்ள லவ் எஃப்ஐஆர், அவனுடைய இருபத்தொரு வயசு அவனுடைய அவளுடைய லவர் சொன்னால் சொல்றால், நைட்டுக்கு உம்மக்கும் வாப்பக்கும் சாப்பாட்டுல மயக்க மருந்த கொடுக்கிறேன், ஒன் ஓ கிளாக் வீட்டுக்குள்ள வாங்க, வந்து என் உம்மா அப்பையும் கொண்டுடுங்க. இரவு சாப்பாட்டுல மயக்க மருந்த போட்டால் ஒரு மணிக்கு இருபத்தொரு வயசு அவன்ட கூட்டாளி, அந்த புள்ளையோட லவர், அவன்ட ரெண்டு கூட்டாளி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசு, மூணு பேரும் வீட்டுக்குள்ள வந்தாங்க. உம்மக்கு வாப்பாக்கு பொல்லால் அடிச்சு கொண்டு போட்டாங்க. பதினாறு வயசு பொம்பளை புள்ளைக்கு அந்த உணர்வு யாரு ஏற்படுத்தினது? என்னோட பெற்றோர் தான். என் பெற்றோருக்கு டைம் இல்ல புள்ளைய பாக்குறதுக்கு. பாப்பமார் இன்னைக்கு நினைக்கிற நல்லா சம்பாதிச்சு கொடுத்தா போதும். கண்ணியமான சகோதரர்களே, உங்களோட புள்ளைக்கு சம்பாத்தியம் அல்ல, உங்களோட புள்ளைக்கு உங்களோட அன்பு தேவை. உங்களோட நடத்தை, எங்களோட நடத்தை தான் புள்ளையில பிரதிபலிக்கும். எங்களோட பேச்சுவார்த்தை, எங்களோட அட்டிடியூட் அண்ட் மாரலிட்டி அது அப்படியே புள்ளைக்குள்ளால போகும். பள்ளிக்கு வெளியில போயிட்டு பாருங்க, நீங்க எப்படி செருப்பு கலட்டிக்கிறேன்னு பாருங்க. நீங்க செருப்ப கலட்டின மாதிரிதான் உங்களோட புள்ளையும் செருப்ப கலட்டும். அதனாலதான் பொதுவாக பாருங்க, சாப்பிடத்துல உங்களோட புள்ள கீழே எல்லாம் கொட்டி கொட்டி சாப்பிடும். யாருமே கேட்க மாட்டாங்க, இந்த புள்ள இந்த ஸ்கூல்ல படிக்குது, இந்த புள்ள இந்த மத்ரசால ஓதுது, யாரும் கேட்க மாட்டாங்க. எடுத்த வாய்க்கு கேட்பாங்க, இந்த புள்ளோட வாப்ப யாரு? சொல்லுவாங்க இவரு. அவரா? அவரும் அப்படித்தானே. உடனே வாப்பாக்கு ஒரு பேட்ச் அடிக்கப்படும். நாங்க பள்ளிக்கு தொலை வாரது இல்ல, எங்களோட பாட்டுல வீட்டுல எங்களோட புள்ள அப்படித்தான் இருக்கும். உம்மா அடிப்பா பள்ளிக்கு போ, அந்த புள்ள நினைக்கும் வாப்பாவே ஓட்டல, நான் என்னதுக்கு பள்ளிக்கு போறது, எனக்கு என்னதுக்கு மார்க்கம், வாப்பாவே குர்ஆன் ஓதுறது இல்ல, நான் என்னதுக்கு ஓதுறது. கண்ணியமான சகோதரர்களே, ஒவ்வொரு வாப்பட முழுமையான வாழ்க்கை உம்மட வாழ்க்கை புள்ளைக்குள்ளால பிரதிபலிப்ப உண்டாக்கும். நாங்க எங்களோட புள்ளையோட அன்பாக இரக்கமாக அணைச்சி நடக்கக்கூடிய நேரத்துல புள்ளையோட வாழ்க்கை இரக்கத்தால வெல்றதுக்கு இயலும். என்றால் லவ், அன்புக்கு எல்லாருமே அடிமை. அன்பை காட்டினோம்டா எவ்வளவுதான் புள்ள கோபத்தோட இருந்தாலும் மகான் வாங்களே இப்படி செய்யலேண்டா அப்படியே டவுன் ஆகிடும். நீங்க இருக்கிற போதுக்கு அடிப்பேன் சிரம்பால அப்படி இப்படின்னத்திலே புள்ள இன்னும் கோபத்துடைய நிலைமைக்கு போகும். என்னோட சமுதாயத்துக்கு அடி தடி உள்ள ஒரு கூட்டத்தை தான் நாங்க உருவாக்கி கொடுக்க வேண்டிய ஒரு நிலைமை உருவாகும். கண்ணியமான சோதரர்களே, ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பாருங்க, சாப்பிடுறாங்க. ஒரு புள்ள சாமில சாப்பிடத்திலே கைய பிடிச்சாங்க. மகன் குல் மிம்மா எலீக்க, உங்களோட பக்கத்தால சாப்பிடுங்க ராஜா, கைய அங்க இங்க போட்டு சாப்பிடவானம் வாப்பா. எவ்வளவு அழகா படிச்சு கொடுக்கறாங்க. கீழே விழுந்ததை எடுத்து தவன்ல போடுங்க, கீழே எடுத்து விழுந்ததை எடுத்து வாயில போடுங்க. இன்றைக்கு எத்தனை பேர் தீன்தாரின்ற பெயர்ல கீழே சோறு கீழே சாப்பாடு, அவங்களோட புள்ளையில பாருங்க அதே மாதிரிதான் இருப்பாங்க. எந்த விதமான பிரயோசனமும் கிடையாது. ஒரு தாய், தாயுடைய முழு நடத்தையும் பிள்ளைகளுக்கு வரும். அந்நியன் சொல்றான், நூலை போல சேலை தாய போல புள்ள அப்படின்னு சொல்லி. ஒரு தாய் முந்தானி இல்லாம வீட்டுக்குள்ள இருக்கிறா, அந்நிய ஆண்களோட பேசுறா, மாரம் இல்லாதவங்களோட பேசுறா. அந்த புள்ளையும் வீட்டுல வளரக்கூடிய புள்ளையும் அதே மாதிரிதான் வளரும். அதனாலதான் கல்யாணம் முடிக்கத்திலே உங்களோட மனைவியை நீங்க தேர்ந்தெடுக்கத்திலே வெறுமனே அவளை மட்டுமல்ல, அவளோட தாயையும் பாருங்க. தாய் ஒரு மோசமான பெண்ணாக இருந்தா கன்ஃபார்மா உங்களுக்கு வார மனைவியும் அதே மாதிரிதான் இருப்பா. அதனால குடும்பத்தை பார்க்கணும் நாங்க. இனிமான சகோதரர்களே, ஒரு உம்மடையும் வாப்படையும் தன்மை அப்படியே புள்ளகளுக்குள்ளால வரக்கூடியதாக இருக்கும். இங்க ஏழு எட்டு ஒன்பது பத்து புள்ளட கை கிட்டால புடிச்சிட்டு பள்ளிக்கு கூட்டிட்டு வாங்க, ஒவ்வொரு தொழுகைக்கும் கூட்டிட்டு வாங்க. இல்லண்டா நாளைக்கு நாங்க கடையில, பஜார்ல, தொழில்ல, ஆபீஸ்ல உங்களோட புள்ள கிரவுண்ட்ல, ரோட்ல, கட்டுல அங்கேயும் இங்கேயும் சீரழியும். என்ன வாப்பா எப்படி இருக்கிறாரோ அதே மாதிரிதான் பிள்ளையுடைய நிலைமையும் இருக்கும். கண்ணியமான அன்பார்ந்த சகோதரர்களே, அதனால ஒவ்வொருத்தரும் நாங்க இந்த நிலைமையை சீராக்கணும். பத்து வயதுக்கு பின்னால புள்ள பெருத்துட்டாரே கவனிக்காம விடாதீங்க.